அனைவருக்கும் வணக்கம். கடகராசினியர்கள் இந்தந்த விஷயங்களில் நீங்கள் எச்சரிக்கையாக இருப்பது அவசியங்க. அந்த வகையில கடகராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஏப்ரல் மாதம் 24ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் உங்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. குறிப்பா கடகராசினியர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் சூரியன் உச்சம் பெற்றும், ரிஷபராசியில் குரு பகவானும், கடகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றும், கன்னிராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகு, சுக்கிரன், புதன் ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக கடகராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கடகராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கு ஏப்ரல் மாதம் 24ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு தன குடும்பாதிபதியான சூரியன் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. அது மட்டும் இல்லாமல் உச்சம் பெற்றிருக்கிறாரு. அஷ்டம சனி விலகும் நேரம் என்பதால் எதிர்பாராத பல நன்மைகள் ஏற்பட இருக்குது. அதே போல உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்று குருவோடு பரிவர்த்தனையில் இருக்கிறார். புதனும் சுக்கிரனும் இணைந்து யோகம் தருகிறார்கள். புதிய பொருட்களை வீட்டுக்கு வாங்கி மகிழக்கூடிய ஒரு தருணம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல சுபகாரியங்கள் இல்லத்தில் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. அதே போல தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சாதகமாக இருக்கும் பட்சத்தில் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டுங்க. உத்தியோகத்தில் எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அதே போல் தற்காலிக பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான வாய்ப்புகளும் அதிகம் இருக்குது. உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தில் உள்ள கேது உங்களுடைய தகவல் தொடர்புகளை நல்ல விதமாக அதிகரித்து கொடுக்கக்கூடிய ஒரு தருணத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. அது மட்டும் இல்லாம கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வார கிரகநிலைகளை தொடர்ந்து ஆராய்ந்து பார்க்கும்போது தொடக்கத்தில் உங்களுடைய ராசியிலேயே செவ்வாய் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். எனவே உங்களுக்கு தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்க இருக்குது. தடைகள் அனைத்தையும் முறியடித்து வெற்றிக்கான பெரும் முயற்சி எடுக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்க இருக்கு என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. அதே போல் உங்களுடைய ராசிக்கு அஷ்டமத்து சனியினுடைய ஆதிக்கம் இருப்பதால திட்டமிட்டு எதையும் செய்ய இயலாதுங்க. திடீர் மாற்றங்கள் மனக்குழப்பத்தை ஏற்படுத்துங்க. பிள்ளைகளை உங்களுடைய மேற்பார்வையிலே வைத்துக் கொள்வது மிக மிக நல்லது. புதிய வழக்குகளும் பிரச்சனைகளும் வந்து சேர இருக்குதுங்க. வீண் பலிகள்ல இருந்து விடுபட தசா புக்திக்கு ஏற்ப தெய்வ வழிபாடுகளை மேற்கொள்வது நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்கள்ல எதிர்பாராத பல நன்மைகள், முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது. அதே போல குரு மற்றும் சுக்கிரனுடைய பரிவர்த்தனையும் நிகழ்கிறதுங்க. அதாவது இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் குரு சுக்கிரனுடைய பரிவர்த்தனை இருக்கிறது. உங்களுடைய ராசி பாக்கியாதிபதியாக விளங்கும் குரு பகவான் பரிவர்த்தனை யோகம் பெற்று லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பது என்பது யோகம் என்று தாங்க சொல்ல வேண்டும். நீங்கள் நினைத்தது அனைத்துமே நடக்க இருக்குது. நிகழ்கால தேவைகள் அனைத்துமே பூர்த்தியாகும் என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குதுங்க. பண பொறுப்பு சொல்லி வாங்கி கொடுத்த தொகையும் வந்து சேரக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. இல்லத்தில் நல்ல சம்பவங்கள் நடைபெறுவதற்கு எடுத்த முயற்சிகள் கைகூட இருக்குது. தந்தை வழி உறவில் ஆதாயம் உண்டுங்க. அதே போல் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு எதிர்பார்த்த பதவி கிடைக்க இருக்குதுங்க. அதே போல் இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக இந்த வாரத்தினுடைய ஆரம்பத்திலேயே ராகு மற்றும் கேதுவினுடைய பெயர்ச்சி நிகழ்கிறது. உங்களுடைய ராசிக்கு அஷ்டமத்தில் சஞ்சரிக்கும் சனியோடு ராகு சேர்வதால் மிக கடுமையான நேரமாக கூட கருதலாங்க. இந்த சோதனை காலத்தில் எதையும் துணிந்து செய்ய இயலாது. மனப்போராட்டமும் பண பிரச்சனையும் அதிகரிக்குங்க. அதே போல கேது பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டில் சஞ்சரிப்பதால் எதிர்காலத்தை பற்றிய பயம் அதிகரிக்குங்க. இல்லத்தில் நடக்க வேண்டிய சுபகாரியம் தள்ளி போவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. அதே போல் கொடுத்த வாக்கை காப்பாற்ற இயலாது. அதே போல் கூடுதல் முயற்சி செய்தாலும் அலைச்சலுக்கேற்ற ஆதாயம் கிடைக்காமல் போகலாங்க. கட்டிய வீட்டால் பிரச்சனை, கொடுத்த கடனால் பிரச்சனை உருவாகக்கூடிய ஒரு நேரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். இக்காலத்தில் சர்ப்ப கிரகங்களுக்குரிய சிறப்பு வழிபாடுகளை மேற்கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. அதே போல் கடகராசனையர்களை பொறுத்த வரைக்கும் சனி மற்றும் செவ்வாயினுடைய பார்வை கிடைக்க இருக்குதுங்க. உங்களுடைய ராசியில் செவ்வாய் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். அவர் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கும் சனியை பார்க்கிறாருங்க. இந்த முரண்பாடான கிரகங்களுடைய பார்வையால் செய்யும் முயற்சிகள்ல தடைகள் வந்து கொண்டே இருக்குங்க. மனபயம் அதிகரிக்கும். தொழிலில் பணியாளர்களால் தொல்லைகள் உண்டுங்க. அதே போல் உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கவில்லையே என்று கவலைப்படுவீங்க. உடல் நலன்ல மிக மிக கவனமாக இருப்பது அவசியங்க. கீழே விழுதல், காயம் படுதல், ரண சிகிச்சை போன்றவைகளால் மருத்துவ செலவுகள் உண்டாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதால் அதிக கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் இருப்பது அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல் இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கூடிய விரைவில் குரு பகவானுடைய பெயர்ச்சியும் நிகழ இருக்குதுங்க. அதனால் மிதுன ராசிக்கு குரு செல்ல இருக்கிறார். இந்த குரு பெயர்ச்சியின் விளைவாக அவரது பார்வை பதியும் இடங்கள் எல்லாம் புனிதமடைகின்றன. எனவே இடம் பூமி வாங்கும் யோகம் உண்டு. எதிர்கால முன்னேற்றம் கருதி எடுத்த முயற்சி வெற்றி பெற இருக்குது. அதே போல் உங்களுடைய இழப்புகளை ஈடு செய்ய புதிய வாய்ப்புகள் வந்து சேருங்க. மாற்று மருத்துவத்தின் மூலம் உடல் நலன் சீராக இருக்குது. அதே போல் மக்கள் மக்கள் செல்வங்களில் திருமணம் பற்றிய தகவல் முடிவாகி மன மகிழ்ச்சியை வழங்குங்க. இவ்வளவு நாட்களாக தடைபட்டு வந்த பெண் அல்லது பிள்ளையினுடைய சுபகாரிய முயற்சிகள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அதே போல கடகராசினியர்களுக்கு குறிப்பாக பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு முன்னேற்ற பாதை தென்படுங்க. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. புதிதாக கிளை நிறுவனம் திறப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு மேலதிகாரிகளுடைய ஆதரவும் நிர்வாகத்தினருடைய பாராட்டுதல்களும் கிடைக்க இருக்குதுங்க. இதன் காரணமாக காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அதே போல் மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் அக்கறை கூடும். பெண்மணிகளுக்கு குடும்பத்தில் உள்ளவர்களை அனுசரித்து செல்வதன் மூலம் ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம என்ன மாதிரியான விஷயங்கள்ல நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது ராசியில் 5க்குரிய செவ்வாய் நீச்சமடைந்திருக்கிறார். சனி செவ்வாய் பார்வை சிறப்பானதல்லங்க. எச்சரிக்கையோடு இல்லை அப்படின்னா உங்களுடைய முயற்சிகள்ல தடைகள்கள் வந்து கொண்டே இருக்குங்க. உங்களுக்கு கீழ் பணிபுரிபவர்கள் ஒத்துழைப்பு தரமாட்டார்கள். அதே போல் சனி செவ்வாயினுடைய இணைப்பு இருப்பதால் சிறு சிறு விபத்துக்கள் நடக்க வாய்ப்புகள் இருக்கு. அதனால் அதிக கவனத்தோடும் எச்சரிக்கையோடு இருப்பது அவசியங்க. அந்த வகையில கடகராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது மாற்றுத்திறனாளிகளுக்கு உங்களால் இயன்ற உதவியை செய்யுங்க. அது மட்டும் இல்லாம சனி பகவான் வழிபாடு உங்களுக்கு சந்தோஷத்தை வழங்கும் என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது.